வணக்கம். Jayanthi tips n videos. இன்றைக்கி ஆண்டாள் திருப்பா பாவை பாட பாசுரங்களை பார்ப்போம். கோதை பிறந்த ஊர் கோவிந்தன் வாழுமூர் ஜோதிமணி மாடம் தோன்றும் ஊர் நீதியால் நல்ல பக்தர்கள் வாழும் ஊர் வில்லிபுத்தூர் வேதங்கனூர். திருவாடிப்பூரத்து ஜெயதுதித்தாள் வாழியே. திருப்பாவை முப்பதும் செப்பினாள் வாழியே. பெரியாழ்வார் பெற்றெடுத்த பெண்பிள்ளை வாழியே. பெருமுதூர் மாமுனிக்கு பின்னானாள் வாழியே. ஒரு நூற்று நாற்பத்து மூன்றளித்தாள் வாழியே. உயரங்கற்கே கண்ணி உகந்தளித்தாள் வாழியே. மறுவாறு திருமல்லி வளநாடி வாழியே. மண்புதுவை நகர்கோதை மலர்ப்பதங்கள் வாழியே. ஆண்டாள் எம்பெருமான் ஜீயர் திருவடிகளே சரணம். ராமானுஜர் திருவடிகளே சரணம். இன்றைய பாசுரம். வையத்து வாழ்வீர்கள் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கீர்த்திசைகள் கேளீரோ. பாற்கடலுள் பையத்துயின்ற பரமனடிபாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டெழுதோம் மலரிட்டு நாமுடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குறளை சென்றோதும் ஐயமும் பிச்சையும் மாந்தனையும் கைகாட்டி உயுமா என்றெண்ணி உகந்தேலோர் எம்பாவாய். வணக்கம்.